பியூர் இளநீ அல்வா. இளநீ அல்வா எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா, சம்பா கோதுமை பாலில் வந்து பியூர் இளநீ, இளநீ தண்ணி, மார்த்தாண்டம் தேன், சீனி கற்கண்டில் பண்ணுறோம். இது வந்து இயற்கையாக இருக்கிற மாதிரி, கெமிக்கல் எதுவும் இல்லாத அல்வா. 40 நாள் வச்சு சாப்பிடலாம். இது வந்து நார்மல் அல்வா, சம்பா கோதுமை பால், ஜீனி, 30 நாள் கருப்பட்டி அல்வா. கருப்பட்டி தயாரிக்கிற இடத்துல இருந்து நேரடியாக வருது நமக்கு. அதனால கருப்பட்டி, சம்பா கோதுமை பால் 30 நாள் கெட்டு போகாது, வச்சு சாப்பிடலாம். உங்க ஹெல்த்துக்கு நல்லது. இது வந்து மாதுளை அல்வா, சம்பா கோதுமை பால், மாதுளை பழத்தை சாறு எடுத்து பண்றோம். இது வந்து அன்னாசி பழம் அல்வா, அன்னாசி பழ சாறு எடுத்து அதில் பண்றது, சம்பா கோதுமை பால் தேனில் பண்றது. இது வந்து மார்த்தாண்டம் தேன், தேனில் பண்றது, சம்பா கோதுமை பால். இது வந்து குல்கந்த் அல்வா. குல்கந்த் அல்வானா அந்த ரோசா பூ இதழ் வந்து தேன்லேயே ஊறிட்டு இருக்கும். அதை அப்படியே சம்பா கோதுமை பாலில் அப்படியே ஆக்கி பண்றது. பேரிச்சம்பழம் அல்வா. பேரிச்சம்பழத்தை வந்து நிறையா எடுத்து கட் பண்ணி ஃபில்டர் பண்ணி இந்த சாறு எடுத்து அதில் பண்ணுறது, சம்பா கோதுமை பால். இது வந்து திரட்டி பால் அல்வா. இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க மக்கள். திரட்டி பால்னா தேங்காய் பால், பியூர் தேங்காய் பால் எடுத்து அதில் நிறைய சேர்மானங்கள் சேர்த்து, நவதானியங்கள் சாறு எடுத்து சேர்த்து சம்பா கோதுமை பண்ணி நெய்யில் சேர்க்கறது. இது வந்து திராட்சை பழம். பியூர் திராட்சையாக வாங்கி 5 கிலோ வாங்கி மிக்சியில் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து தொலி கொட்டையெல்லாம் நீக்கிட்டு தேனில் கலந்து சம்பா கோதுமை. இது வந்து ஓரியோ பிஸ்கட்ல பண்றது. பிஸ்கட்டு நிறைய இது பண்ணி ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து சம்பா கோதுமையில பண்றது பிஸ்கட் அல்வா. இது வந்து வாழை இலை அல்வா. வாழை இலைன்னா நிறைய பேர் வாழை இலையிலே சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி வாழை இலையவே ஃபில்டர் பண்ணி குருத்து இலையா எடுத்து நம்ம தோப்புல இருந்து நேரடியாக அதை நல்லா குருத்து இலையா நல்ல இலையா எடுத்து கட் பண்ணி அதை நல்லா அலசி, ரெண்டாவது பியூராக அதை சலடை போட்டு பிழிஞ்சு சாறில் சம்பா கோதுமை பாலில் பண்ணுவோம். புதினா இலையை வந்து சாறில் நல்லா எடுத்து கிரைண்டர் போட்டு ஆட்டி ஃபில்டர் பண்ணி சம்பா கோதுமை தேனில் பண்ணுறது. இது வந்து ஆரஞ்சு பழத்தில் வந்து சாறு எடுத்து ஆரஞ்சு சாறை போட்டு பண்ணுறது. ஆரஞ்சு பழம் அதனுடைய சாறில் சம்பா கோதுமை, மார்த்தாண்டம் தேன், சாதிக்காய் பால் பண்ணுறது. பால் அல்வா. பால் அல்வானா ஒரு பால், ஜீனி, நெய், பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு பவுட்ரு இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பண்ணி.
இது வந்து கேரட் அல்வா. கேரட்ல வந்து நல்லா சீவி நைட் பூரா சாதிக்கால ஊற வச்சு காலையில நெய்ல ரோஸ்ட் பண்ணி நீங்க பாத்துக்கிறது எல்லாமே இப்ப இருக்கிற அல்வா. மொத்தம் வந்து 60 வெரைட்டிஸ்க்கு மேல உண்டு. 60 வெரைட்டிஸும் ஒரே நாள்ல தயார் பண்ண முடியாது. அதனால ஒரு 25 வெரைட்டி டெய்லி ரொட்டேட்டன் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு 25 இருக்குன்னா நாளைக்கு 25 வேற. அதே மாதிரி எந்த பழங்கள் இந்த சீசன்ல இருக்கோ அந்த பழங்களை மட்டும் வச்சு தான் பண்றோம். மற்றபடி எசன்ஸ் மற்றபடி எந்த எதுவும் கிடையாது, கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ரியலா மக்களுக்கு வந்து எவ்வளவு ஹெல்த்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை வந்து நம்ம அல்வால கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ரெண்டாவது, மக்கள் சாப்பிடுதாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளால எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ரியலா என்ன இருக்கோ அதை அப்படியே பண்றோம். பவுடர் கிடையாது, அல்வாக்கு ரியலா போடுறோம். அதே மாதிரி பழங்கள்ல வந்து இந்த மாசம் எந்த பழங்கள் சீசன் இருக்கோ அதை மட்டும்தான் பண்றோம். அடுத்த வருஷம் தான் அந்த இது பண்ணுவோம். நவாப்பழம்லாம் நல்லா போய்கிட்டு இருந்தது. இப்போ சமீபத்தில் நின்னோன்னா அதை நிப்பாட்டிட்டோம். நான் அடுத்த வருஷம் தான். அதே மாதிரி தூத்துக்குடியில இருந்து மக்ரூன் வள வச்சு செய்வோம். மக்ரூன் வந்து தூத்துக்குடியில இருந்து ஒரிஜினலா பண்ணிக்கிறோம். அதே மாதிரி சிப்ஸும் அதே மாதிரி தான் தேங்காய் எண்ணெயில பண்றது நைஸா இருக்கும். நம்ம கடையில வந்து வெளியே இருந்து வந்தா கூட நம்ம கடையினுடைய பேர் வந்து நிலைச்சு நிக்கணும் அப்படிங்கிறக்காக தரமில்லாத பொருளை வாங்கி வைக்க மாட்டோம். எல்லாமே சாப்பிட்டு பார்த்து குவாலிட்டியை செக்அப் பண்ணி மக்கள் வந்து இங்க ஒண்ணு வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த கடையில எல்லாமே நம்பர் ஒன்னா இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அதான் நம்மளுடைய ஆசை. அதுக்காக எல்லாமே பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணு வெளியே இருந்து வர்றதா இருந்தா கூட தரமான பொருளா அப்படின்னு செக்அப் பண்ணி தான் வாங்கி வைக்கிறோம். அதாவது இதுல வந்து இந்த ரைட் போட்ட அல்வா பூராமே இருக்குன்னு அர்த்தம். அல்வா காலி ஆயிட்டுன்னா அழிச்சிருவாங்க. திரும்ப கிண்டி வரும்போது ரைட்டு போட்டுருவாங்க. டிக் அடிச்சாச்சுன்னா வந்து அல்வா இருக்குன்னு அர்த்தம். மக்களுக்கு வாங்குறதுக்கு சுலபமா இருக்கணுங்கிறக்காண்டி இது ரெடி. நம்ம வெளியூர்ல இருந்து நிறைய சுற்றுலா வராங்க. அவங்களுக்கு நம்ம பூர்வீகத்தை சுற்றி எவ்வளவு இங்க உள்ள சுற்றுலா நிறைய இருக்கு, என்னென்ன இருக்குங்கிறத வருஷத்துல 365 நாள் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். கருப்பா நதிங்கிறது நம்ம ஊர்ல இருந்து அவுட்டர்ல இருக்கு டேம். அதே மாதிரி சங்கரன் கோயில் பக்கத்துல தான் இருக்கு, 20-24 கிலோமீட்டர்ல ரொம்ப பிரபலியமானது. அதுக்கடுத்து மெயின் அருவி குற்றாலம், அதுக்கடுத்து பழைய குற்றாலம், புலி அருவி, ஐந்தருவி, திருமலை கோயில் ரொம்ப சுற்றுலா நேரடியா மேல பஸ்ஸு போயிடும். நிறைய சுற்றுலா தலங்கள்ல இதுல இப்ப ரொம்ப பிரபலியமாயிடுச்சு. அடுத்து தலையணைங்கிறது இந்த வாசனூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் மேற்க போகணும். தாராகங்கிறது வந்து அந்த சிவன் கோயில் ரொம்ப ஒரு 6 தலையில அது ஒரு கோயில். இது தென்காசி கோயிலும் காசியில இருந்து கும்பிடக்கூடிய பலன் இங்க தென்காசியில கிடைக்கும். பாபநாசம் வந்து நிறைய மக்கள் வருவாங்க. மணிமுத்தாறு அங்கிருந்து இங்கிருந்து ஒரு 70 கிலோமீட்டர் போகணும். தென்காசி மாவட்டத்துல நம்ம கடை இருக்கிற இடம் எப்படின்னா, மதுரை நெடுவழிச்சாலையில செங்கோட்டைக்கும் மதுரைக்கும் உள்ள போக்குவரத்துல நெடுஞ்சாலைத்துறையில வந்து நம்ம புளியங்குடிக்கும் கடையனூருக்கும் ஓடால இருக்கக்கூடிய சொக்கம்பட்டியில இருக்கு. அவுட்டர்லையும் இருக்கு, பஸ் ஸ்டாப்லையும் ஒரு கடை.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.